ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். dubai இல் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு செலிப்ரேட் பண்ண பொங்கல் celebration தாங்க இங்கே பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து dubai இல் நார்மலாக எந்த ஒரு தமிழர் ஃபெஸ்டிவலுக்கும் லீவெல்லாம் கிடையாது. நார்மலாக வீட்டில் சின்னதாக செலிப்ரேட் பண்ணிப்போம். அது வீக்கெண்டில் வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து வீக்கெண்ட்லலாம் வரல, மேக்ஸிமம் வீக் டேஸில் தான் வந்தது எல்லா ஃபெஸ்டிவல்ஸும். நாங்களாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செலக்ட் பண்ணி ஒரு வீக்கெண்டில் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். வாழ்க்கையிலே உண்மையிலே மறக்க முடியாத ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னா இதை தாங்க சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் இதை பிடிக்கும். ஏன்னா இது வந்து எல்லாரும் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணி ஒரு ஃபன்னாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ண ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். பொங்கல் நல்லா சூப்பராக பொங்கிடுச்சுங்க. அதுக்கு அழகாக நாங்கள் ஒரு பார்க் செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணி அங்கே ஒரு பிளேஸை செலக்ட் பண்ணி இந்த மாதிரி பொங்கல் வச்சாச்சு. நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு எல்லாருமே சேர்ந்து தான் ஒன்றா இந்த செலிப்ரேட் பண்ணோம். இந்த மாதிரி இலை போட்டு அதில் அந்த கரும்பு, தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் வச்சு தேங்காய் உடச்சி நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து முன்ன நின்று அவங்களே நிறையா விஷயங்களை வந்து எடுத்து நின்று பண்ணதுனால தான் இதில் ரொம்ப ரொம்ப நீட்டாக நல்லபடியாக ரொம்ப மறக்க முடியாத ஒரு ஞாபகமாக முடிஞ்சது. நாங்கள் பொங்கல் பொங்கின பின்னாடி அதை பொங்கல் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே உடைச்சி அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டது மட்டும் இல்லை, நாங்கள் வெளியே எக்ஸ்ட்ரா நாங்கள் ஃபுட்டை ஆர்டர் பண்ணி அதையும் நாங்கள் எல்லாமே வச்சு நாங்கள் சாப்பிட்டோம்.
இப்போ நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க.
ஒரு
ஒவ்வொருத்தரும் நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டு சாப்பிட உட்காடுறது தான். சாப்பாட்டுக்கு வந்து எல்லாம் பிளான் பண்ணி ஃபஸ்ட்டே இந்த டயத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதே மாதிரியே சூப்பராக அதே டயத்துக்கு கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. எல்லோரும் ரொம்ப சூப்பராக உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ரெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க சிலர். அதுக்கப்புறம் கேம் தாங்க, கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொருத்தருமே வயசு வித்தியாசம் இல்லாமல் ரொம்ப சின்ன குழந்தைங்களாக மாறி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அந்த கேம்ஸ் எல்லாமே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ஃபஸ்ட்டு ரேம்ப் வாக்கு தாங்க. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க, ஃபேமிலியோட யார் ஒரு மேட்சிங்கான ஒரு ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே மேட்சிங்கான ட்ரெஸ்ஸோடு வராங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே ஃபஸ்ட்டு வந்து சொன்ன மாதிரியே ஒவ்வொரு
கேம்லேயும் வின் பண்ணவங்களுக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அங்கே வந்த ஒவ்வொருத்தருக்குமே, ஆனால் கடைசியில் எல்லாருக்குமே எல்லா ஃபேமிலிக்குமே கிஃப்ட்ஸ் இருந்தது. ஃபேமிலியில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே அந்த கிஃப்ட்ஸும் இருந்தது. பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களும் சரி ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டோடு தாங்க ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கும் சின்ன சின்னதாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கேம்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் குழந்தைங்க எந்த அளவு என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அதை விட பெரியவங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு வைபாக தாங்க இருந்திருக்கும். ஏன்னா ஊரில் பொங்கல் அப்படின்னாலே ஒரு 4 டேஸ் லீவ் அந்த மாதிரி இருந்திருக்கும். இங்கே வந்து லீவ் இல்லைனாலுமே பொங்கல் செலிப்ரேஷன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அடுத்ததாக லெமன் ஸ்பூன். லெமன் ஸ்பூன் வந்து கப்புள்ஸுக்கு அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃப் எல்லாருமே லெமன் ஸ்பூனில் அந்த லெமன் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் இங்கேருந்து ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இந்த கேம்ஸ் எல்லாமே கேம்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் இன்சார்ஜ் மாதிரி எடுத்துக்கிட்டாங்கங்க. அவங்க வந்து இந்த கேம் சம்மந்தமாக குழந்தைங்களுக்கான கேம்ஸு, பெரியவங்களுக்கான கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறதுல வந்து என்னென்ன கேம் கண்டக்ட் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அப்படிதாங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோம். அடுத்ததாக குழந்தைங்களுக்கான கிஃப்ட்ஸுங்க. கிஃப்ட்ஸ் டைம் வந்தாச்சு. குழந்தைங்களுக்கும் தந்தாச்சு, பெரியவங்களுக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாமே இருந்தது. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு பெரிய கிஃப்ட்டு இந்த மெமரபுளான டே தாங்க. ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ட்ஸில் சொன்னால் புரியாது, அது அங்கேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சின்ன சின்ன கிளிப்ஸும் நான் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. கண்டிப்பாக அடுத்த செலிப்ரேஷன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோ போடுறேன். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் செலிப்ரேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங். பாய் பாய். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.